ட்ரை பண்ணுங்கள். இது சிம்பிள் சமையல். சமையல் செய்ய தெரியாதவங்களுக்காக வேண்டி போடுற சமையல். சிறுபருப்பு நல்லா வறுத்துக்கிடலாம். வறுத்துட்டு செஞ்சால் தான் வாசனையாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக வறுபட்டதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ரொம்ப ஊற்ற வேண்டாம், ஓரளவுக்கு பருப்பை முங்குற அளவுக்கு ஊற்றினா போதும். கொதிக்கட்டும். நல்லா கொதித்து பொங்கி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் இந்த நுரையெல்லாம் எடுத்துடலாம். ஒரு கால்வாசி பருப்பு வெந்திருக்கும், 10 நிமிஷம் ஆயிருக்கும். இதோட வந்து சாம்பார் வெங்காயம் ஒரு 5-6, பூண்டு ஒரு 5-6 பல், அப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன தக்காளியும் நறுக்கி போட்டிருக்கிறோம். இது வந்து காமனாக வந்து எந்த கூட்டு வைக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா கீரையை போட்டு கூட்டு பண்ண போகிறேன். இது காய் பண்ணுறதுக்கும் இதே ப்ரொசீஜர் தான், ஆனால் வந்து வேக வைக்கிற டைம் தான் வித்தியாசமாக இருக்கும். ஸோ இப்போ இது வந்து வேகட்டும். தண்ணி கொஞ்சம் வத்திருச்சு. இப்போ இப்படியே விட்டுறாமல் இப்போ கொஞ்சம் தண்ணியை வந்து ஊற்றிக்கிடலாம். எப்பவுமே தண்ணி அடிக்கடி ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஓரளவுக்கு முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் வேகிறதுக்கும் போதும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எந்த கூட்டு வைக்கிறதா இருந்தாலும் இந்த நம்ம இப்போ தக்காளி வெங்காயம் போட்ட கொஞ்சம் நேரத்துலேயே வந்து காய்கறியை போட்டுடலாம். ஏன்னா காய்கறி வரத்துக்கு டைம் ஆகும். இப்போ பருப்பு வந்து கிட்டத்தட்ட வந்து கால்வாசிக்கு மேலே வெந்துருச்சு. இந்நேரம் காயை போட்டோன்னா சரியாக இருக்கும். இப்போ வந்து இப்படி பருப்பை எடுத்து பார்த்தோன்னா கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இருக்கும். அப்படின்னா பருப்பு வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் போல் வந்து அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அப்படி கணக்கு வச்சுக்கலாம். போட்டுட்டு கிண்டி விட்டுறலாம். ஸோ இவ்வளோ வெந்துட்டதுனால இப்போ நம்ம வந்து கீரையை போட்டோம்னா இதோட சேர்ந்து வெந்துடும். ஸோ காயாக இருந்தால் நம்ம அப்போ தக்காளி வெங்காயம் போட்ட ஒன்று கொஞ்சம் நேரத்துலேயே போட்டிருப்போம். இது வந்து கீரைங்கிறதுனால வந்து இந்த ஸ்டேஜில் போடுறோம். மணத்தக்காளி கீரையை வந்து வாங்கி கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்குறோம். எப்பவுமே கீரையை வந்து கழுவிட்டு தான் நறுக்கணும். இப்போ இந்த கீரையிலேருந்து அந்த கீரை கிட்டத்தட்ட வந்து ஒரு கட்டில் பாதி போதும் கூட்டு பண்ணுறதுக்கு. ஏன்னா பருப்பு போடுறதுனால ஒரு 4 பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு அரைக்கட்டு போதும். அல்லது வந்து நம்மளுடைய கைக்கு வந்து ஒரு 4 படி போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை கிண்டி விட்டுறணும். எப்போவுமே வந்து கீரை சமைக்கும் போது மூடவே கூடாது.
பாத்திரத்தை மூடி வைக்காமையே தான் சமைக்கணும். நல்லா போய் கிண்டி விட்டுறலாம். இப்போ இன்னும் உப்பு நம்ம இன்னும் போடலை. உப்பு எப்போ போடணும்னா வந்து லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். ஏன்னா கீரை நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். சமையல் மொதல் பண்ணுறவங்களுக்கு, அப்பப்போ பண்ணாதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன் நான். கீரை எப்பவுமே வந்து வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு வால்யூம் வந்து கம்மியாகும். அந்த சமயத்தில் தான் உப்பு வந்து போடணும். இப்போ கீரையும் பருப்புமா சேர்ந்து கொஞ்சம் வேகட்டும். இப்போ மூடி வைக்க வேண்டாம். நம்ம கீரை கூட்டுங்கிறதுனால இப்படி வெந்துட்டுருக்கும் போதே கரண்டியை வச்சு அப்பப்போ வந்து இப்படி மசிச்சு விட்டுக்கலாம். அப்போ கொஞ்சம் நல்லா குழைவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும், ஊற்றி சாப்பிட்றதுக்கு. ஸோ வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ பருப்பும் கீரையுமா சேர்ந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 7 மினிட்ஸு வெந்தால் போதும். ஒரு ஹாஃப் டம்ளர் இப்போ தண்ணி சேர்த்துருக்கேன். அதோடு வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு போதும். கொதிக்கட்டும், நல்லா வேகட்டும். கீரையும் பருப்பும் தனித்தனியாக நிற்காமல் கொஞ்சம் ஊட்டுன மாதிரி ஆகும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து மணத்தக்காளி கீரை போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி வந்து முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, இந்த மாதிரி ஹார்டான கீரைக்கெலாம் வந்து கொஞ்சம் வேக டைம் எடுக்கும். மினிமம் தீயிலே வேக வச்சுக்கலாம், ரொம்ப ஹை தீயிலே வேக வைக்க வேண்டாம். மற்ற கீரைகளாக இருந்தால், சாஃப்ட் கீரைகளாக இருந்தால் அது வந்து சீக்கிரத்தில் வெந்துடும். கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்காக ரொம்ப ஒரேடியாக வேக வச்சிடக்கூடாது, கீரையோட இது எல்லாமே போயிடும். கீரையும் பருப்புமா சேர்ந்து ஓரளவுக்கு மிக்ஸ் ஆயிருச்சு, வேகவும் செஞ்சிருச்சு. லைட்டாக ஒரு வாட்டி கரண்டியை வச்சு நல்லா வெந்துட்டுருக்கும் போதே இப்படி அமுக்கி கொடுத்து இப்போ நம்ம இறக்கிடலாம். இப்போ தாளித்து ஊற்றணும். சட்டி நல்லா காயட்டும். ஈரத்தோடு எண்ணெய் விட்டிங்கன்னா படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து ஒரு 4 பேர்த்துக்கு தேவையான கீரை கூட்டு செஞ்சுருக்கோம். ஸோ ரொம்பலாம் ஆயில் சேர்க்க வேண்டாம், ஹெல்த்தியாகவே கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு 5-6 சாம்பார் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கு, கூடவே காஞ்ச மிளகாய் போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். தாளித்து எடுத்தாச்சு. தாளித்து எடுத்துகிட்டு வந்து அதை எடுத்து அந்த கூட்டில் போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு சாப்பிட வேண்டியதான். சாப்பிடும்போது கொஞ்சம் நெய் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா வாசனையாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் சாப்பிடலாம். ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.